உச்சத்தில் உணவு பஞ்சம், பட்டினியால் பலியாகும் உயிர்கள், gaza குறித்து ஐநா வார்னிங். israel gaza மீது நடந்து வரும் போர் காரணமாக gaza கடுமையாக உணவு பஞ்சத்தில் சிக்கியிருக்கிறது. பட்டினி காரணமாக உயிரிழப்புகள் அதிகரிக்க தொடங்கியுள்ளன. காசாவில் மூன்றில் ஒருவர் உணவு இல்லாமல் பட்டினியால் வாடுவதாக ஐநா எச்சரித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு உதவி திட்டம் இதனை கூறியிருக்கிறது. ஊட்டச்சத்து குறைபாடு அதிகரித்து வருவதால் அப்படி தொண்ணூறாயிரம் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு உடனடி சிகிச்சை தேவைப்படுகிறது என்று ஐநா தெரிவித்துள்ளது. காசாவுக்கு அனைத்து பொருட்களும் இஸ்ரேல் வழியாக செல்கின்றன. ஆனால் இஸ்ரேல் அனுமதி மறுப்பதால் உலக நாடுகள் அனுப்பிய உதவிகள் உள்ளே சென்று சேராமல் இருக்கிறது. உதவிப் பொருட்களை காசாவுக்குள் கொண்டு செல்வதற்கு வேறு வழியில்லை. இந்நிலையில் காசாவுக்குள் உணவுப் பொருட்களை விமானம் மூலம் வீச இஸ்ரேல் அனுமதியும் அளித்துள்ளது. ஆனா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் ஜோர்டான் ஆகிய நாடுகள் உணவுப் பொருட்களை வீச இன்னும் இஸ்ரேல் அனுமதி அளிக்கவில்லை என்றும் கூறுகிறது. இஸ்ரேல் அரசின் இந்த நடவடிக்கையை ஐநா விமர்சித்துள்ளது. மேலும் காசாவுக்குள் உதவிப் பொருட்களை செல்வதற்கான தடைகளை உடனடியாக நீக்க வேண்டும் என்று ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகள் இஸ்ரேலை வலியுறுத்தியுள்ளன. காசாவில் மனிதாபிமான பேரழிவு நடந்து கொண்டிருக்கிறது என்றும் இஸ்ரேல் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கீழ் தனது கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த நாடுகள் கூட்டறிக்கை மூலம் தெரிவிக்கின்றன. சர்வதேச சமூகம் காட்டும் அக்கறையின்மை, இரக்கையின்மை, உண்மை இல்லாமை மற்றும் மனிதாபிமான மின்மையை என்னால் விளக்க முடியவில்லை என்று ஐநா பொதுச் செயலாளர் கூறியுள்ளார். மேலும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் உணவுக்காக காத்திருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் புதிய போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் மீட்பு ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் பேச்சுவார்த்தை குழுக்கள் கத்தாரிலிருந்து திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. இது குறித்து கருத்து தெரிவித்த டொனால்டு ட்ரம்ப், ஹமாஸ் உண்மையில் ஒப்பந்தம் செய்து கொள்ள விரும்பவில்லை என்றும் அவர்களை சாக விரும்புகிறார்கள் என்றும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.